அருட்புகழ் எவர் படிப்பார் அருட்புகழை? அருணகிரி திருப்புகழை ஆன்றோர்கள் ரசிக்க, ஔவையின் நற்றமிழை அகிலமே வியக்க, பிழைகூடும் வரிகளை நான் எப்பொழுதும் வடிக்க, அருட்புகழ் நூலை எவரேனும் எடுப்பாரோ படிக்க? தமிழிலே எத்தனைதான் எழுத்துக்களோ தெரியாது, ஆறெழுத்தைத் தவிர உள்ளம் வேறெழுத்தை அறியாது. தாய்மொழிதான் ஆனாலும் இலக்கணம்தான் புரியாது, அவன் புகழை எடுத்தோத மொழி விதிகள் எனக்கேது? முருகா, கன்னியுடல் விமர்சிக்கும் பாடல்வரி புவி ரசிக்கும், கன்னியுடல் விமர்சிக்கும் பாடல் வரி புவி ரசிக்கும், கந்தன் மேனி வர்ணிக்கும் எந்தன் ஏடு மிகக் கசக்கும், கந்தன் மேனி வர்ணிக்கும் எந்தன் ஏடு மிகக் கசக்கும். கற்பனைக் கதைகளுமே காட்சிகளாய் விலைபோகும், கற்பனைக் கதைகளுமே காட்சிகளாய் விலைபோகும், அற்புத தரிசனத்தை படிப்பதென்றால் விழி நோகும். முருகா, உன் அற்புத தரிசனத்தை படிப்பதென்றால் விழி நோகும். உலகு காரோட்டம் தனில் வாழும் செல்வருக்கே மண்டியிடும், காரோட்டம் தனில் வாழும் செல்வருக்கே மண்டியிடும், தேரோட்டம் தனில் காணும் தெய்வ சிசுக்கெங்கே தலை வணங்கும், தேரோட்டம் தனில் வாழும் தெய்வ சிசுக்கெங்கே தலை வணங்கும். முருகா, எவர் படிப்பார் அருட்புகழை? முற்றிற்று.